அன்புள்ளம் கொண்ட மேஷராசி அன்பர்களே இந்த மேஷராசின்றது தத்துவத்தில் முதல் வீடாக இருக்கு இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான் பொது வந்து இந்த மேஷ ராசிக்காரங்க வந்து எதையுமே ஸ்பீடாக பண்ணணும்னு இருப்பாங்க தைரியம் உள்ளவங்களாக இருப்பாங்க இவங்க வந்து எதையுமே வந்து பக்காவாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க குயிக்காக அவசரப்படுறது முன்கோபம் வர்றது அதெல்லாம் இவங்களோட இயல்பான குணமாக இருக்கும் பட் வந்து அதே நேரத்தில் ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லலாம் அவங்கள கோவப்படுறவங்க அவ்வளோதான் கோவப்படுறதுனாலே இவங்களை தப்பாக புரிஞ்சுக்குவாங்க மற்றவங்க வந்து இவங்க ஸ்பீடுக்கு வரலைன்னா அவங்களுக்கு ரொம்ப எரிச்சல் வந்துடும் ஸோ அதனால வந்து அதே சமயம் இந்த அவசரம் தான் இந்த ஒரு விஷயத்த வந்து க சீக்கிரம் முடிக்கணும் குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே முடிக்கணுன்றது கரெக்டு தான் ஆனால் அதே நேரத்தில் வந்து அவசரமாக ச சில காரியங்கள் செய்யும்பொழுது தவறி போய்டும் இல்லையா அது மாதிரியான நெகட்டிவும் இதே பாசிட்டிவ் தான் அதே நெகட்டிவ் தான் இவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தளவில் ஒரு கலவையான பலன்கள் இருக்கும் இந்த மாதத்தில் மாதத்தில் வந்து முதல் பாதியில் சூரியன் வந்து இவங்களுக்கு நாலாவது வீட்டில் இருக்குது அதனால் வந்து நாலுன்றது சுகஸ்தானம்னால் கூட அது வந்து சூரியனுக்கு சூரியன் வந்து நெருப்பு கிரகம் அது வீடு வந்து நீர் ராசி ஸோ அதனால வந்து என்ன ஆகும்னா நெருப்புக்கிறவங்க நீராசியில் இருக்கனால மன உளைச்சல் சம்பந்தமான இதான மனசு கவலைகள் ஏற்படலாம் மன உளைச்சல்கள் ஏற்படலாம் ரெண்டாவது பாதியில் வந்து மாத்துக்கு செகண்ட் ஆஃபில் வந்து சூரியன் பயிற்சி ஆகிடுது சூரியன் வந்து சிம்ம ராசிக்கு போயிடுறாரு அங்கே ஆட்சி ஆகிறாரு ஸோ அதனால் வந்து நல்ல நல்ல காலம் செகண்ட் ஆஃப் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அது மாதிரி வந்து குழந்தைங்க அவங்களுடைய படிப்பு சம்மந்தமான விஷயங்களில் நல்ல செய்திகள் கிடைக்கும் நல்ல மனசு வந்து தெளிவாக இருக்கும் நல்ல உள்ளுணர்வு நல்லா இருக்கும் இதெல்லாம் வந்து நல்ல விஷயம் வந்து ரெண்டாவது பாதையில் தெரியுது செவ்வாய் வந்து ஆறில் இருக்கிறது இந்த ராசிக்கு ஆறாவது வீட்டில் செவ்வாய் இருக்கிறது வந்து எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும் ஒரு நல்ல புத்திசாலித்தனத்தை கொடுக்கும் அது மாதிரி நல்ல நம்பிக்கை ரொம்ப உறுதியாக இருக்கக்கூடிய ஏன்னா ஓவர் கமிங் த அப்டாக்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கிலீஷில் அது வந்து எல்லாத்தையும் தடைகளை தாண்டக்கூடிய ஒரு தைரியத்தை கொடுக்கும் ஸோ இதான் வந்து இந்த மாதத்தில் ஜென்டராக நம்ம புரிஞ்சுக்கணும் பொதுவாக வந்து பணம் பண சம்பந்தமான விஷயங்களில் வந்து வேலை தொழில் அதாவது செ செல்ஃப் எம்ப்ளாய்டாகவோ இல்லை என்டர்பிரைனராகவோ இல்லை பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கனாலோ உங்களுக்கு வந்து வேலை அதிகமாக இருக்கும் இந்த காலக்கட்டத்தில் வேலை அதிகமாக இருக்கும் அதில் வேலை அதிகமாக இருந்தாலே முன்னேற்றம் தானே அதனால் முன்னேற்றம் ஏற்படுறது கண்டிப்பாக உறுதியாக இருக்குது ஆனாலும் கவனமாக சேல் பண்ணோம் முதல் ஆஃபில் வந்து சூரியன் நாளில் இருக்கார் ரெண்டாவது ஆஃபுல சூரியன் ஐந்தாவது வீட்டுக்கு போயறார் ஸோ அதனால் முதல் பாதியை காட்டணும் ரெண்டாவது பாதி நல்லாயிருக்கும் நீங்கள் முதல் பாதியில் செய்கிற வேலைகளுக்கு எல்லாமே ரெண்டாவது பாதியில் பலன் கிடைக்கும் அப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணும் பணம் வரவும் நல்லாயிருக்கும் உங்களுடைய முயற்சிக்கு வந்து நல்ல வெற்றி கிடைக்கும் குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் ஏற்படலாம் ஆனாலும் வந்து சரியாக போயிடும் அதுவாகவே சரியாக போயிடும் அது சாதகமாக தான் இருக்குது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும் அது மாதிரி இப்போ வந்து மாணவர்கள் இருக்காங்க அவங்க வந்து படிக்கிறவங்க இருக்காங்க இந்த ராசியில்னா அவங்க வந்து படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் படிப்பில் வந்து அவங்களுக்கு கவனம் இல்லாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும் அதனால் வந்து அவங்க ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் அப்படின்ற மாதிரி வச்சுட்டிங்கன்னா படிப்பு நல்லாயிருக்கும் அது மாதிரி அந்த ஒரு மணி நேரம் மட்டும் கான்சன்ட்ரேஷன் கூட வந்து நம்ம வச்சுக்கணும் இந்த மாதிரி நீங்கள் ஒரு சிஸ்டமேட்டிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது சரியா இருக்கும் கல்யாணத்தில் வந்து ஒரு சில சில பேச்சுவார்த்தைகள் சில சில சிக்கல்கள் இருக்கலாம் அதனால பொறுமையாக ஏன்னா வந்து இந்த ராசிக்கு டக்குனு முன்கோபம் வந்துடும் அவசரப்படுவீங்க அதனால் வந்து பழ பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நிதானமாக பண்ணிங்கனாலே இந்த காலகட்டங்கள் நல்லா தான் இருக்கும் உடம்பு ஆரோக்கியத்தை பொறுத்தளவுல நல்லா வந்து உங்கள் உடம்பு ஆரோக்கியம் கொஞ்சம் கவனிக்க வேண்டியதாக இருக்குது ஏற்கனவே இருந்த நோய்கள் கொஞ்சம் அதிகமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால் வந்து நீங்கள் உங்களுக்கு ஏதாவது உடம்புடனா உடனே டாக்டர்கிட்ட காமிச்சு நீங்கள் பார்த்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கு நீங்கள் வந்து வேலை சம்பந்தமாவோ தொழில் சம்பந்தமாவோ நீங்கள் பயணங்கள் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக முடியும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து இந்த இந்த மாதத்தில் ரொம்ப நல்ல நாள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட்டு ஒன்று இந்த குறித்து வச்சுக்கோங்க வேணாம் ஆகஸ்ட்டு ஒன்று ஆகஸ்ட் எட்டு பத்து பதினஞ்சு பத்தொம்பது இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு இதெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் மாதத்தில் இந்த தேதிகள்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கு இந்த தேதிகளில் நீங்கள் நல்ல காரியங்களை செஞ்சுக்கலாம் அதே நேரத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டு ரெண்டாம் தேதி ராத்திரி பதினொன்று ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஆகஸ்ட் அஞ்சாந்தேதி பதினொன்று இருபத்தி மூணு வரைக்கும் காலம்பரம் பதினொன்று இருபத்தி மூணு வரைக்கும் சந்திராஷ்டம் இருக்குது இது வந்து மாதம் ஆரம்பத்துலேயே வந்துருதா அதே மாதிரி கடைசியிலேயும் வரும் ஏன்னா வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தானே அதனால் கடைசியிலையும் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம் வரும் அது மாதிரி ஆகஸ்ட் முப்பதாம் தேதி காலம்பரம் ஏழு ஐம்பத்தி மூணுலேருந்து செப்டம்பர் ஒன்றாந்தேதி ராத்திரி ஏழு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் சந்திராஷ்டம் ஆகஸ்ட் ரெண்டுலேருந்து அஞ்சு ஆகஸ்ட் முப்பதுலேருந்து செப்டம்பர் ஒன்று இந்த காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமாக அதை குறித்து வச்சுருங்க அந்த நாட்களில் முக்கியமான காரியங்களை தவிர்த்துருங்க அந்த ஒரு நாள் கையெழுத்து போடுறது எங்கேயான தூர இடங்களுக்கு வந்து பிரயாணம் பண்ணுறது அதை தவிர்த்துருங்க அந்த நாட்டில் அதிகமாக வாக்குவாதங்கள் பண்ண வேண்டாம் ஏன்னால் மன சங்கடங்கள் ஏற்படும் சந்திராஷ்டம நாட்களில் மன சங்கடங்கள் ஏற்படும் அது மாதிரி மனசு ஒரு ந நிலையில் இருக்காது இந்த மாதிரி காரணங்கள் தெளிவாக இருக்கிறதுனால அன்றைக்கெலாம் நீங்கள் இதான் டாக்குமெண்ட் சைன் பண்ணுறதோ இல்லை வந்து முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ முக்கியமான காரியங்களை கொஞ்சம் தள்ளி போடுங்க சந்திராஷ்டமம்னு அதிகமாக வாக்குவாதம் பண்ணிக்க வேண்டாம் ரைட் ஓகே ஓகே அப்படின்னு சொல்லி அன்றைக்கி தவிர்த்துட்டு போயிடுங்க அந்த சந்திராஷ்டங்கள் இது மாதிரி பண்ணீங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த சந்திராஷ்டம் வந்த ஒரு பெரிய பிரச்சனைகள் இருக்காது அதனால வந்து இது மாதிரி நான் சொன்ன அந்த நல்ல நாட்கள் இருக்கு சுப நாட்கள் ஒன்று எட்டு பத்து பதினஞ்சு பத்தொம்போது இருபத்தாறு இருபத்தெட்டு இந்த நாட்களில் நீங்கள் வந்து சோ சோமான காரியங்கள் எல்லாமே செஞ்சுக்கலாம் பொதுவாக வந்து இந்த நாட்களில் செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் நவகிரகங்கள் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி நவகிரகங்களை ஒரு மூணு தரம் சுற்றி ஒம்போது விளக்கு ஏற்றி வச்சு நீங்கள் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி நவகிரங்களுக்கு வச்சுட்டு நவகிரங்களை மூணு தரம் சுற்றி வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது அது மாதிரி ஓம் அங்காரகா என்மகா அப்படின்னு சொல்லி செவ்வாய்க்கு நீங்கள் வந்து ஒரு ஒம்பது தரம் வந்து மனசுக்குள்ளே நீங்கள் ப்ரா ப்ராஜபம் பண்ணலாம் ஓம் அங்காரகா என்மஹா ஓம் அங்காரகா மகா அப்படின்னு சொல்லி ஒம்போது தரம் பண்ணலாம் சிவன் கோயிலில் வந்து அபிஷேகத்துக்கு கொடுக்கறது சிவன் கோயிலில் அபிஷேகத்தில் கலந்துக்கிறது அபிஷேகம் நடக்கும்போது பால் வாங்கி கொடுக்கறது இல்லை பிரதோஷத்தில் போய் கலந்துக்கிறது இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் முடிஞ்சவங்க வந்து அன்னதானம் கோயிலில் வந்து பிரசாதம் அன்னதானம் பண்ணலாம் இதெல்லாம் வந்து இந்த உங்களுக்கு வந்து வரக்கூடிய சிக்கல்களை குறைக்கும் மனசுக்கு ஒரு நிம்மதி கொடுக்கும் மனசு உழைச்சல்களை குறைக்கும் ஸோ இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணிக்கிட்டீங்கனாலே நல்லது பொதுவாக வந்து சாமி கும்பிட்றது அப்படின்றது வந்து நமக்கு ஒரு வியாபார அடிப்படையில் இல்லாம நம்ம வந்து இது இதுக்கு நம்ம மனசுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் மனசு அப்பா நாலு பேர் கொடுக்குற சந்தோஷம் ஏற்படுறது இல்லையா இது வந்து மனசுல ஒரு தெளிவு கொடுக்கும் நான் இது செய்கிறேன் நீ அதை செய் அப்படின்றது மாதிரி இல்லாமல் முழு மனசோட நீங்கள் செஞ்சீங்கனாலே இதனுடைய பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வேற வகையில அவங்களுக்கு வந்து நிச்சயமா கை கொடுக்கும் உங்களுக்கு ஆபத்து காலங்களில் நிச்சயமா கை கொடுக்கும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கனாலே இந்த மாதம் வந்து உங்களுக்கு மிக மிக நல்ல மாதமாக இருக்கும் எல்லாருக்கும் வந்து இந்த மாதம் மிக நல்ல மாதமாக இருக்குன்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்டிருந்து விடைபெறுகிறேன் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம்